மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம மாயா வந்து தும்பரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஜீவா கிட்ட. என் கூட உனக்கு கல்யாணம் நடக்கிறதுனால தான் உனக்கு லக்ஸுரியான வாழ்க்கை கிடைக்க போகுது. அது மட்டுமா, உங்கள் அக்கா வந்து கரை சேர்க்க போகிறோம், இல்லாட்டி உங்கள் அக்காக்கெல்லாம் கல்யாணமே ஆகவே ஆகாதுங்கிற மாதிரி கொஞ்சம் திமிரா மாயா வந்து பேசணுன்னு கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜீவா. கண்ணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து அவங்க மாயா வந்து கண்ணாமண்ணா திட்டுறாங்க. நிப்பாட்டு, என்ன ஓரா சீனை போட்டுக்கிட்டு இருக்க, இவங்க தான் உன்னோட ஃப்ரெண்ட்ஸா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னொன்னே என்ன வேணாலும் செய்யலான்னு இவங்களும் இருக்காங்க, நீயும் உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்க, கையில் வந்து என்ன வச்சுருக்கேன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு போகிறாங்க. அவங்க என்கேஜ்மெண்ட் மோதிரம் போட்டாங்களே, அதை வந்து மாயா வந்து கையிலேருந்து எடுத்து அப்படியே ஷூவை வச்சு அப்படியே மிதிக்கிறாங்க. இனிமேல் நீ எனக்கு தேவையே இல்லைங்கிற மாதிரி அண்ணன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. நம்ம மாயா வந்து கௌதம் கிட்ட சொல்லணுன்னே அபர்ணாவையும் சந்தோஷையும் காட்டுறாங்க. அபர்ணா வந்து பசங்களை எல்லாரையும் தூங்க வைக்கலான்ட்டு இருக்கிறப்ப ஒரு லேடி வாய்ஸில் வந்து கேட்குது போல இருக்க அந்த இடத்துல நம்ம அபர்ணாக்கு ஒன்றா அவங்களுக்கு சந்தேகம் போதும் போல் வந்துடுது. உடனே வந்து என்ன ஏதுன்னு கேட்குறப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய கம்பெனி இல்லை, இப்போ பார்க்குற சேலரியை விட ஏகப்பட்ட ரூபா வந்து சைஃபரை போட்டு கொடுக்குறாங்க போல இருக்குது. இதை நினச்சி வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. இது சாரிப்பா சாரிப்பா உனக்கு சிஓ வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷப்படுறாங்க நம்ம அபர்ணா. சாரிப்பா சாரிப்பான்னொன்னே நான் கூடிய சீக்கிரம் வந்து சொல்கிறேங்க, நான் சேர்ற மாதிரி தான் இருக்கேன், ஐடியாவில் இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வச்சோன்னே மன்னிச்சிருப்பா, நீ இப்போ என்ன முடிவு எடுக்க போகிற? ஆமாம், புது கம்பெனியில் இப்போ பத்து லட்சம் சேலரி வந்து மாதம் மாதம் வந்து வந்துடும். இப்போ இந்த கம்பெனிலன்னு பார்த்தோன்னு வச்சுக்கேன் ஒரு லட்சம் ரூபா தான். நம்ம சேலரியை காட்டி இந்த வீட்டை விட்டு போக முடியாது, இந்த கம்பெனியை விட்டு என்னால் போக முடியாது. ஆனால் என்ன பண்ணுறது, ஃப்ரெண்டா இல்லை என் வாழ்க்கையா? நிச்சயம் சிஇஓ ஆகிட்டேன்னு வச்சுக்கேன் மிகப்பெரிய வந்து ஒரு ஆளாக மாறிடுவேன். மாதத்துக்கு பத்து லட்சம்னா சும்மா வாங்குற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எது யோசிக்கிறதா இருந்தாலும் ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி நல்லா தீவிரமாக வந்து யோசி. அப்படி யோசிச்சா மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க முடியும். பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட வந்து ஏதாவது பேசுகிறேன்னா பேசுன்னு சொல்லி அப்புறம் நான் மட்டும் போக பார்க்குறாங்க. இந்த விஷயத்தை வந்து யார்ட்டையும் நீ சொல்லிடக்கூடாதுன்னு சத்தியம் வந்து வாங்கிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சந்தோஷ் கேஷுவலாக வந்து நிதானம் இல்லாமல் ஆகிறதுக்கு சின்னதாக வந்து பார்ட்டி மாதிரி வச்சுருக்காங்க போல இருக்குது நம்ம சந்தோஷம். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ கௌதமா அப்போன்னு பார்த்து கூல்ட்ரிங்க்ஸில் இந்த மாதிரி கலந்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்குடா கூல்ட்ரிங்க்ஸில் இது மாதிரி கலந்துக்கிட்டு இருக்க, நீ என்னப்பா பேச்சுலரு, என்ன வேணாலும் பண்ணலாம், நான் அப்படியா, நான் வந்து ஃபேமிலி மேன், திடீர்னு என் ஒய்ஃப் வந்து வந்தாலும் வருவா, நிச்சயம் அவளுக்கு சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அந்த இடத்துல நம்ம அப்புறம் நான் வந்து வந்துடுறாங்க. பாத்தியா வந்துட்டா, நான் தப்பிச்சிட்டேன், நீ மாட்டின பார்த்தியா, ஃபேமிலி மேன்னா ஃபேமிலி மேன் தான். அவங்க கூல்ட்ரிங்க்ஸ் கையில் வச்சுருக்காங்க, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, எனக்கு தாகமாக இருக்குது கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சிடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பத்தலை பத்தலைங்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம அபர்ணா சொல்கிறா, உனக்கு மதுமிதாவை பிடிச்சிருக்கா இல்லையா, அவள் அழகா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அவள் அழகு தான், ரொம்ப அழகு தான், எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே வந்து கை கொடுங்கிற மாதிரி சொல்லும்போது திருப்பி வந்து சோஃபாவில் வந்து உட்காந்துக்கிறாங்க. முதல்ல எந்திரின்னு சொல்லி அந்த இடத்துல இவ்வளோ நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்த நம்ம சந்தோஷம் வந்து எழுப்பி விட்டுட்டு நம்ம அபர்ணா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இதை நான் ரெக்கார்ட் பண்ணி ஆகணும் சொல்கிறா இப்போ அப்படின்னு சொல்லும்போது, தேவையில்லாமல் நீ கொடுத்த கூல்ட்ரிங்க்ஸ்னால தான்டா இவ இப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுறாங்க. மதுமிதா ரொம்ப அழகு தான், இது எல்லாத்தையும் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. நம்ம அபர்ணா வந்து ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. வேக வேகமாக வராங்க. மாயா மாயா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கல்யாணமே வேணாம், ஏன்னா இங்கே மிகப்பெரிய பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. மாயா அவங்களுக்கு சாதகமாக ஜீவா வந்து நான் எதுவுமே பண்ணாதப்ப என் கண்ணத்துலேயே வந்து அடிச்சிட்டாப்புல பாருங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன நினச்சிட்டு இருக்கான் அவன், என் தங்கச்சி வந்து அடிப்பானா, என் தங்கச்சி வந்து நான் எப்படியெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கே கால் இல்லைன்னு நினச்சானா அவனை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உண்டில்லைன்னு ஆக்கணும்னு வேக வேகமாக வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் வேணாண்டா வேணாண்டா நண்பா, இதெல்லாம் சரியாக வராது, மாயா வந்து கொஞ்சம் தான் சொல்லிகிட்டு இருக்கா, முழு கதையும் கேட்டுட்டு போ. மாயா முதல்ல எங்கே இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுன்னு சந்தோஷ் வந்து கேட்க வராங்க. அப்பான்னு பார்த்து நீ எதுவும் தலையிட வேணாம், நான் பார்த்துக்கிறேன். ஏய் ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்குண்டா, இவ இந்த அளவு வந்து அடி வாங்கியிருக்கானா, ஆப்போசிட்டில் இருக்கிற ஜீவா வந்து எவ்வளோ வந்து பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பான், அவனால் கைமீறி வந்து அடிச்சிருப்பான்டா புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி காரில் வந்து மாயா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னாச்சு மாயா எங்கே கூட்டிகிட்டு போகிறான் கௌதம்னு சொல்லும்போது இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுறதுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறான் போல இருக்கு, மாப்பிள்ளை வந்து நம்ம மாயா வந்து அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மாயா மேலே வந்து அவன் அன்பா பாசமாக தான் நடந்துக்கிட்டான், மாயாவே அடிச்சிருக்கானா, இவன் என்ன பண்ணி வச்சான்னு தெரியலையே, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா கூட நான் வந்து சமாளிச்சிருவேன், இப்போ கல்யாணமே நடக்குமா இல்லையான்னு தெரியலையே, கௌதம் வந்து நிப்பாட்டிட போகிறாமா வா போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல லட்சுமணனு சந்தோஷ் எல்லாரும் வந்து போகிறாங்க. கௌதமாக தடுக்கலான்னு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஹீரோயினை வந்து காட்டுறாங்க மதுமிதா. அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப உனக்கு ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் கொடுக்கலாம் தாம்மா இருக்கேன்னு சொல்லி ஒரு பெட்டியோடு வராங்க. என்னப்பா பெட்டி ஃபுல்லாக புதையல் இருக்கா? ஆமாம்மா உனக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு சின்ன புதையல் அன்பளிப்பு அப்படின்னு சொல்லிட்டு திறக்கிறாங்க. மூணு நாலு டப்பா வந்து இருக்குது. ஒரு இதை வந்து திறந்தோன்னா ஃபுல்லாக வளையல் வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது. ரெண்டு ஜோடி கிட்ட வளையல் இருக்குது. இது எல்லாம் உன் கல்யாணத்துக்காக நாங்கள் ஒரு வருஷம் எங்களோட சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் வந்து இதில் வந்து வச்சுட்டோம். சினிமா கூட போல அவ்வளோ வந்து சேமித்தோம் தெரியுமா? ஏன்னா கடன் வாங்கி நகையை வாங்கிட்டோம். இந்த நகையை எல்லாத்தையும் வந்து அடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாக எங்களுக்கு சாப்பாடை தவிர வேறு எதுக்குமே வந்து செலவாகலை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அதுவும் வயிற்றை கட்டி வாயை கட்டி வாங்கணும்னு சொல்லுவாங்களே அதுதான். அப்பா இதெல்லாம் பார்த்தா கிட்டத்தட்ட வந்து ஏழு எட்டு பவுன் கிட்டே இருக்குது. இதெல்லாம் எவ்வளோ ரூபா? ஆமாம்மா இந்த இது எல்லாம் வந்து உங்கள் அம்மா வந்து கஷ்டப்பட்டு வந்து வாங்கினா அந்த காலத்துலேயே, அதுவும் டிசைன்லாம் சூப்பராக பார்த்து வாங்கியிருக்கா, இந்த காலத்து டிசைன் மாதிரியே இருக்குல்ல. ஆமாம்மா சூப்பராக வந்து அம்மா வந்து வாங்கியிருக்காங்கிற மாதிரி தான் பெருமிதமாக நினைக்கிறாங்க.
உன் அம்மா எதுவாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு படபடன்னு பேசுவாள், ஆனால் உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, அவள் அவ்வளோ தங்கமானவ அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வந்தால் மதுமிதா அப்படியே பின்னாடி திரும்பி திரும்பி அவங்க அம்மா வந்து பார்க்குறாங்க. அம்மா இவ்வளோ அன்பா பாசமாக வந்து என்கிட்ட நடந்துக்கிட்டாங்களா, இது எனக்கு தெரியவே இல்லையே. அவள் சுக்கோகாரியமா, எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாது, ஆனால் அவள் பாசத்துக்காக வந்து எதை வேணாலும் செய்யக்கூடியவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து லிஃப்ட்டுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வாசலில் வந்து நிற்கிறாங்க. லிஃப்ட் எப்போதும் போல் வேலை செய்யலை. ஆப்போசிட்டில் லட்சுமணன், சகுந்தலா, சந்தோஷ் மூணு பேர் வந்துடுறாங்க. சந்தோஷ், இதெல்லாம் உன் வேலையா, தேவையில்லாமல் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடாத, நீ அப்புறம் பிரச்சனையில் வந்து மாட்டிக்காத, மாயாவுக்கு ஜீவா விட்டா பெஸ்ட்டான பேர் எதுவும் கிடையாது, அதுக்குன்னு நான் பேசாமல் இருக்கணுமா, சும்மானு இருங்க, வா மாயா, லிஃப்ட்டுக்காகலாம் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு லிஃப்ட்டை ரெண்டு குத்து குத்திட்டு அப்படியே வந்து மாடிக்கு வேக வேகமாக போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயாவும் வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பின்னாடியே வந்து சமாதானப்படுத்தலாம் தான் போகிறாங்க நம்ம கௌதம. இருப்பினும் வந்து அவர் டக்கு டக்குன்னு மேலே வந்து வந்துடுறாங்க. காலிங் பெல்ல வந்து அமுக்குறாங்க. ஜீவாலேருந்து எல்லாரும் ஒட்டுமொத்த ஃபேமிலியும் வந்துட்டாங்க. ஏண்டா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவுமே சொல்ல முடியாமல் ஜீவா வந்து தடுமாற்றத்தில் இருக்காங்க. அவங்க பக்கம் தப்பே இல்லை, இருப்பினும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. இதுவே வந்து சாதகமாக வந்து கௌதம் வந்து யோசிச்சுட்டு இவன் பக்கம் தான் தப்பு இருக்குன்னு தப்பாக புரிஞ்சுட்டு, ஏண்டா காரியம் பண்ணி வச்சிருக்க, நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்கன்னா உன்னை கேள்வி கேட்கறதுக்கு ஆளே இல்லை, எப்படி இருந்தாலும் கல்யாணம் நடந்துரும்னு நீ அலட்சியமாக வந்து இருந்திருக்க, சரிடா நாங்கள் முடிவு பண்ணுறோம்டா அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாமல் எந்த முடிவும் சொல்லாத, நான் தான் முடிவு எடுக்கணும்னு சகுந்தலா வந்து பேசுகிறாங்க. அம்மா எனக்கு என் தங்கச்சி மேலே அன்பு பாசம் ரொம்ப அதிகமாக இருக்குமா, நான் கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்த விட்டே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மாயா நீ என்ன சொல்கிற, எனக்கு என்கேஜ்மெண்ட்டே வந்து மோதிரத்தையும் நான் தூக்கி எறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னடா நடந்துச்சுன்னு மதுமிதா வந்து கேட்குறாங்க. அக்கா அதாவதுன்னு சொல்லும்போது உன்னை வந்து நிப்பாட்றா, நீ எதுக்குடா பாய் திறந்து பேசுகிற, நீ ஏதாவது வந்து கேட்கணுன்னா என்கிட்ட தான் கேட்டிருக்கணும், இல்லை இது மாதிரிலாம் தப்பு நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லணும், அது என்னடா கை நீட்டி அடிக்கிற பழக்கம், நீ வந்து கை நீட்டி அடித்து உன் வாழ்க்கையை நீ வந்து வேணான்னு முடிவு பண்ணிட்ட, இனிமேட்டு நான் சொல்கிறதான் நீ கேட்டாகணும், நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த கல்யாணம் வந்து கிடையாது, உங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா சரியே வராது. அந்த இடத்துல ஜீவாக்கும் மாயாக்கும் கல்யாணம் நடக்கவே கூடாதுங்கிற மாதிரி கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுற மாதிரியே பேசுகிறாங்க. சகுந்தலாவும் சுற்றி இருக்கிறவங்களும் பேரதிர்ச்சி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.